அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே புதுவிதமான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரிசியை வந்து ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணியாச்சு. அரிசியை ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம். இதை மூடி வச்சிடலாம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர் ஊறட்டும். இங்கே இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. மூணு பருப்புமே வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேம் ரேஷியோவில் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பருப்பையும் வாஷ் பண்ணி தண்ணி விட்டு வச்சாச்சு. இப்போ இந்த பருப்பு எல்லாமே ஒன் ஹவர் ஊறட்டும். இப்போ பாருங்கள், இங்கே கரெக்டாக வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிடுது. நம்ம இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. நம்மளோட இட்லி அரிசி ரொம்பவே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஊறின இட்லி அரிசியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த அரிசி ஊறின தண்ணியவே தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஆகிடுத்து. நம்மளோட அந்த மூணு பருப்புமே நல்லா இருக்குது. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் பருப்பை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு தான் நம்ம வந்து சேர்க்கணும். கூடவே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை வந்து ட்ரையாக தான் அரைச்சி எடுக்க போகிறோம். அதனால் தண்ணியே சேர்க்க வேண்டாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ அரைச்சிருக்கோன்னு. இப்படி கொர கொரப்பாக நல்லா கெட்டியாக அரைச்சி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுப்போம். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த இட்லி அரிசி மாவை வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா நீர்க்கவே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்ற ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கிளறும் போது இந்த மாதிரி தான் இருக்கும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் சேர்ந்து வந்துடும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கைவிடாத கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டாலும் வந்து அடி பிடிச்சிரும். கைவிடாத மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலக்கணும். நம்ம எப்படி ரேஷியோவில் போட்டிருந்தோம், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த அளவுக்கு அருமையாக வந்திருக்கு. இதுதான் வந்து சரியான பதம். இப்படி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வரணும். இப்போ இது வந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கையில் தண்ணியை தொட்டுட்டு இந்த மாவை வந்து தொட்டு பாருங்கள். பாருங்கள், கையில் ஒட்டாமல் இருக்கு, வெந்துடுது. இப்போ இந்த மாவை ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரணும். வந்ததுக்கப்புறம் இப்போ இதை அச்சில் புளிய போகிறோம். பாருங்கள், இடியாப்ப அச்சை வந்து போட்டிருக்கோம். அதில் வந்து நம்ம ரெடி பண்ண மாவை வந்து நல்லா ஃபுல்லாக ஃபில் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அப்படியே நம்ம வந்து பிழிய ஸ்டார்ட் பண்ண வேண்டிதான். எப்படி புளியறதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். நான் வந்து இன்றைக்கி இடியாப்ப பிளேட்டில் தான் நான் வந்து பிழிஞ்சு எடுக்க போகிறேன். இந்த தட்டு இட்லி ஸ்டாண்டில் இடியாப்ப பிளேட் வைப்போம்ல, அதில் தான் நான் வந்து இன்றைக்கி பிழிய போகிறேன். நீங்கள் வந்து சாதாரண இட்லி பிளேட்டில் கூட பிழிஞ்சு நீங்கள் இதே மாதிரி பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து பிளேட்ஸில் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அந்த அச்சில் அப்படியே போட்டு பிழிய வேண்டியதான். எவ்வளவு சூப்பராக வருது பாருங்கள். கொஞ்சம் கூட நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணவே இல்லை. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அவ்வளோ அருமையாக வந்துடுது. நீங்கள் இதே ரேஷியோவில் ஊற போட்டு அரைச்சி இதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் அரைச்சி நல்லா கடாயில் ஒட்டாமல் நீங்கள் கிண்டி எடுத்து பிழிஞ்சிங்கன்னா நீங்கள் கஷ்டப்படாமல் பிழிஞ்சிடலாம். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் பிளேட்ஸில் வந்து பிழிஞ்சு ரெடியாக நம்ம வந்து எடுத்து வச்சுப்போம். இங்கே வந்து பாருங்கள், தட்டு இட்லி ஸ்டாண்ட் ரெடியாக இருக்குது. அதில் ஒரு ஸ்டாண்ட் ஒரு பிளேட்டில் வந்து நான் இன்றைக்கி நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச பருப்பை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நாலாக தட்டி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம ஒரேடியாக வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ அதுக்கு மேலே அந்த இடியாப்பம் பிழிஞ்ச எல்லா பிளேட்ஸையுமே நம்ம வந்து வச்சிடலாம். இந்த நம்ம வந்து அரைச்ச பருப்பு இடியாப்பம் எல்லாமே வந்து ஒரே டைம்லேயே வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், அஞ்சு இடியாப்பம் வந்திருக்கு. அதே மாதிரி கீழே வந்து அந்த பருப்பு பிளேட்டையும் வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா ஹீட் ஆனதும் அந்த ஸ்டாண்டை வந்து நம்ம இறக்கி உள்ளே வச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் இது எல்லாத்தையும் இட்லி பிளேட்டில் பண்ணீங்க அப்படின்னா அதே மாதிரி இட்லி பிளேட்ஸை வந்து நீங்கள் உள்ளே இறக்கி வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்து ரெடி ஆகட்டும். இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுது. பிளேட்லேருந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இட்லி அரிசியில் பண்ணது ரொம்பவே மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம். பிளேட்டெல்லாம் வெளியே வச்சாச்சு. பருப்பையும் வெளியே வச்சுருக்கோம் பாருங்கள், அதுவும் நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுத்து. இந்த பருப்பு எடுத்து இந்த மாதிரி நம்ம நல்லா உதுத்து விட்டுக்க போகிறோம். கொஞ்சம் நீங்கள் உதுத்திங்கனாலே நல்லா உதுக்க வந்துடும். ஏன்னா நல்லா வெந்தனால நல்லா உதுக்க வந்துடும். அதே மாதிரி இதையும் நம்ம சேவை மாதிரி உதுத்து வச்சுக்கணும். ஒவ்வொரு இடியாப்பமாக எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் இந்த மாதிரி சேவைக்கு எப்படி பிச்சு பிச்சு போடுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து சேவையை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பொடி பொடியாக பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா இடியாப்பத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுப்போம். கடாயில் அதே கடாய் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் இப்போ நம்ம தாளித்து பண்ண போகிறோம். அது இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்தாச்சு. இதோட கூடவே உளுத்தம்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் அதையும் சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். இப்போ எல்லாமே தாளித்ததும் நம்ம உதுத்து வச்சுருந்த அந்த பருப்பை ஃபஸ்ட்டு வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி பருப்பு வந்து வெந்தது தான். தாளித்ததோட ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் சேர்த்துட்டு அப்படியே பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம உதுத்து வச்சுருந்த அந்த இடியாப்பத்தையும் உள்ளே சேர்த்துருவோம். அதோட சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இடியாப்பமும் நல்லா வெந்திருக்கு. அந்த பருப்போட நல்லா பைண்டாகி வர்றதுக்காக ஒரு டூ மினிட்ஸ் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், எல்லாமே நல்லா பைண்டாகி வந்திருக்கு. நம்மளோட பருப்பு சேவை அருமையாக ரெடி ஆகிடுத்து. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் பேக் பண்ணி கொடுத்தா கூட மத்தியானம் அவங்க சாப்பிடும் போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.